ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, நம்ம வாழ்க்கையோட பாதையே மாத்தி அமைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. சில சமயம் அப்படித்தான் நடக்குது. ஒரு கேள்வி நமக்குள்ள வந்து உட்காந்துக்கும். அப்புறம் அதுக்கான பதிலை தேடி போறதா நம்ம வாழ்க்கையாவே மாறிடும். இந்த கதை அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்ட ஒருத்தரை பத்தினதுதான். பத்தொன்பதாம் நூற்றாண்டு கல்கத்தாவுல வாழ்ந்த நரேந்திரநாத் தத்தான்னு ஒரு இளைஞர். அவரை நாம ஒரு பெரிய துறவியா மட்டும் பார்க்காம, ரொம்ப புத்திசாலியா, அதே சமயம் எதையும் அவ்வளோ சுலபமா நம்பிடாத ஒரு சந்தேகவாதியா பார்ப்போம். அவர் கேட்ட கேள்வி இதுதான்: நீங்க கடவுளை பார்த்திருக்கீங்களா? எவ்ளோ தைரியமான ஒரு கேள்வி இல்லையா? அந்த காலத்துல இருந்த பெரிய பெரிய ஞானிகள் கிட்ட எல்லாம் போய் இதே கேள்வியை தான் கேட்டிருக்காரு. இது சும்மா ஒரு தேடல் கிடையாதுங்க. உண்மைய நேருக்கு நேரா பார்த்தே ஆகணுங்கிற ஒரு தாகம், ஒரு வெறின்னே சொல்லலாம். ஆனா ஆச்சரியம் என்னன்னா, ஒரு காலத்துல இப்படி சந்தேகத்தோட அலைஞ்ச இதே இளைஞர் தான் பின்னால ஒரு தேசத்தையே தூக்கத்திலிருந்து எழுப்புன ஒரு பெரிய சக்தியா மாறினாரு. இந்த முரண்பாடு தான் இந்த கதையோட ஆழத்தையே நமக்கு காட்டுது. அதனால இது வெறும் ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு மட்டும் இல்ல. நம்பிக்கைனா என்ன, ஆதாரம்னா என்ன, நமக்குள்ளே இருக்கிற சக்தி என்ன, இது எல்லாத்தையும் பத்தி நாம யோசிக்க போற ஒரு பயணம் இது.
யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லார்கிட்டயுமே இத நம்பு, அதை நம்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நமக்குள்ள ஒரு மூலையில ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும், இது நிஜம்தானா அப்படின்னு. நரேந்திரன் கேட்டதும் இதே கேள்வியே தான். அதனால அவரோட போராட்டம் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒண்ணுதான்.
அவரோட இந்த தேடல்ல அவர் ரவீந்திரநாத் தாகூரோட அப்பாவான தேவேந்திரநாத் தாகூர் கிட்டயும் போறாரு. அங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. தாகூர் நரேந்திரனோட கேள்வியில திமிரையோ ஆணவத்தையும் பார்க்கல. அதுக்கு பதிலா உண்மையை தெரிஞ்சுக்க துடிக்கிற ஒரு தாகத்தை தான் பார்த்தாரு. அதுக்கு தாகூர் சொன்ன பதில் இதுதான்: நான் உனக்கு கடவுளை காட்ட முடியாதுப்பா, ஆனா உன் கண்ணை பார்க்கும்போது நீ ஒரு பெரிய யோகி மாதிரி எனக்கு தெரியற. ஆனா நரேந்திரனுக்கு இந்த மாதிரி பாராட்டெல்லாம் தேவையில்ல. அவருக்கு தேவை நேரடி அனுபவம். அதனால இந்த பதிலையும் அவர் ஏத்துக்கல. இந்த உலகத்துல எல்லாரும் அவங்கவங்க அனுபவத்தை விவரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா நாமளே நேரடியா ஒன்னு அனுபவிக்கணும்னு தேடும்போது ஒரு விரக்தி வருமே, அந்த விரக்தியில இருந்துதான் நரேந்திரனோட பயணம் தொடங்குது. குருட்டு நம்பிக்கையில இல்ல, அறிவோட பசியில தொடங்குது. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி.
இந்த கதையில ஒரு முக்கியமான திருப்பம் எங்க வருதுன்னா, ஒரு யூனிவர்சிட்டி கிளாஸ்ல, அதுவும் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தோட கவிதைய பத்தின ஒரு லெக்சர்ல தான் அவருக்கான முதல் க்ளூ கிடைக்குது. அந்த பேராசிரியர் சமாதிங்கிற ஒரு நிலைய பத்தி பேசுறாரு. அதாவது மனசு தாம் டோட்டலா தூய்மையான ஒரு நிலை. அது நிர்வாணம்னு சொல்லலாம், சொர்க்கராஜ்யம்னு சொல்லலாம். ஆனா முக்கியமா அது வெறும் கற்பனை இல்ல, நிஜமாவே அடையக்கூடிய ஒரு நிலைன்னு அவர் தெளிவா சொல்றாரு.
அது மட்டும் இல்லாம அந்த பேராசிரியர் ஒரு வழியையும் காட்டுறாரு. சமாதி நிலையை அடைஞ்ச ஒருத்தரை நீங்க பார்க்கணும்னு நினைச்சா தட்சிணேஸ்வரத்துல இருக்கிற ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை போய் பாருங்கன்னு சொல்றாரு. அந்த வார்த்தை தான் நரேந்திரனோட மனசுல ஒரு விதையா விழுது.
கொஞ்ச நாள்ல ஒரு இடத்துல நரேந்திரன் ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்காக ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டுல மயங்குன ராமகிருஷ்ணர் நரேந்திரன் கிட்ட ரொம்ப எளிமையா ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். நரேந்திரா, நீ கண்டிப்பா தட்சிணேஸ்வரத்துக்கு வருவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. இதுதான் அவங்க உறவோட ஆரம்ப புள்ளி.
தட்சிணேஸ்வரத்துல அவங்க ரெண்டு பேரும் தனியா சந்திக்கும்போது ராமகிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பணத்துக்காகவும் உலக ஆசைகளுக்காகவும் என்கிட்ட வரவங்கள பார்த்து பார்த்து என் காதே செத்து போச்சு. இப்போதான் மனுஷங்களுக்காக தன்னோட வாழ்க்கையே கொடுக்க தயாரா இருக்கிற ஒருத்தரை நான் பார்க்கறேன்னு சொல்லி ஆனந்தப்படுறாரு.
நரேந்திரனோட சந்தேகத்தை ராமகிருஷ்ணர் தப்பாவே நினைக்கல. சொல்லப்போனா அதை வரவேற்கிறாரு. ஒரு கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி நல்லா சோதிச்சு பாப்போமோ அதே மாதிரி நீயும் என்ன நல்லா சோதிச்சு பாத்துக்கலாம்னு சொல்றாரு. இதுதாங்க ஒரு உண்மையான குருவோட அடையாளம்.
சரி, இந்த இடத்துல நரேந்திரன் ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. ராமகிருஷ்ணர் நிஜமாவே பணத்தை தொடமாட்டாரான்னு பார்க்க அவரோட மெத்தைக்கடியில ஒரு ரூபாய் நாணயத்தை ஒளிச்சு வைக்கிறாரு. ராமகிருஷ்ணர் வந்த உட்கார்ந்த அடுத்த நொடி அடங்கப்பா தேள் கொட்டின மாதிரி துள்ளி குதிச்சு எந்திரிச்சிட்டாரு. இதை பார்த்ததும் நரேந்திரனுக்கு ஒரே அவமானம், நம்ம குருவியே சந்தேகப்பட்டோமேன்னு. ஆனா ராமகிருஷ்ணரோ அவரை சமாதானப்படுத்தி, பரவாயில்ல, நீ இன்னும் என்ன சோதிக்கலான்னு சொன்னாரு. இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்த நம்பிக்கையை இன்னும் அதிகமாக்குச்சு.
ஒரு நாள் ராமகிருஷ்ணர் தன்னோட காலை வச்சு நரேந்திரனை லேசா தொடுறாரு. அவ்ளோதான். அந்த நொடியில ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சக்தி நரேந்திரனுக்குள்ள பாயுது. இது யாரோ சொல்லி கேட்ட கதை இல்ல, அவரே நேரடியா உணர்ந்த மறுக்கவே முடியாத ஒரு அனுபவம்.
அப்போ நரேந்திரன் பயத்துல கத்துறாரு, எனக்கு என்ன பண்றீங்க? இந்த உலகமே என் கண்ணுக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பாருங்க, இது வெறும் உருவகம் இல்ல, அது ஒரு நிஜமான, அவரால தாங்கிக்கவே முடியாத ஒரு நிகழ்வு. அது வரைக்கும் அவர் நம்புன அறிவுபூர்வமான உலகம் நொறுங்கி ஒரு புது பரிமாணம் திறக்குது.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். நரேந்திரனோட சந்தேகம் ஒரு பலவீனம் கிடையாது. அதுதான் அவர் தேடின அந்த அறிவை தாங்கிக்கிற அளவுக்கு அவர் ஒரு வலிமையான பாத்திரமா மாத்துச்சு. அவரோட இந்த ஆன்மீக மாற்றம் நிஜ உலக கஷ்டத்தால சோதிக்கப்பட்டுச்சு. அப்பாவோட மரணத்துக்கு அப்புறம் அவங்க குடும்பம் பயங்கரமான வறுமைக்கு தள்ளப்பட்டுச்சு. அந்த வறுமையோட கொடுமை தான் பின்னால அவர் செய்ய போற சேவைக்கு அடித்தளமா இருந்துச்சு. உண்மையான வலிமை எப்பவுமே சோதனை காலத்துல தான் வெளிப்படுன்னு சொல்றதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
ராமகிருஷ்ணர் அவரை போய் காளிக்கிட்ட உங்க குடும்ப கஷ்டம் தீர பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லி அனுப்புறாரு. பசியும் வறுமையும் ஒரு பக்கம் வாட்டுது. ஆனாலும் கோயிலுக்குள்ள போன நரேந்திரனால உலகத்துல இருக்கிற பொருள் எதையும் கேட்க முடியல.
அவர் உண்மையில என்ன கேட்டார் தெரியுமா? அம்மா, காமம், கோபம், தங்கம், இதுல இருந்து எல்லாம் என்ன மனசை காப்பாத்துன்னுலாம் கேட்டாரு. பாத்தீங்களா? கடவுளுக்கு ஆதாரம் கேட்ட ஒருத்தர் இப்போ தூய்மையை மட்டும் கேட்கிற நிலைக்கு வந்துட்டாரு. இதுதான் உண்மையான உள்மாற்றம்.
ராமகிருஷ்ணரோட கடைசி நேரத்துல அவர் நரேந்திரனை கூப்பிட்டு சொல்றாரு, இன்னைக்கு என்னோட ஆன்மீக சக்தி எல்லாத்தையும் உனக்கு தந்துட்டு நான் ஒரு பிச்சைக்காரன் ஆகிட்டேன். இது ஒரு குரு தன்னோட சிஷ்யனுக்கு சக்தியை பரிமாற்றம் பண்ற ஒரு புனிதமான தருணம்.
அந்த நிமிஷத்திலிருந்து நரேந்திரன் சுவாமி விவேகானந்தரா மாறுறாரு. அவர் இந்தியா முழுக்க பயணம் செஞ்சு மக்களோட கஷ்டத்தை கண்ணால பாக்குறாரு. பசியில வாடுற ஒரு நாட்டுக்கு ஆன்மீகத்தை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாரு. சேவைதான் உண்மையான ஆன்மீகம்னு முடிவெடுக்கிறாரு.
அவரோட பயணத்தோட உச்சக்கட்டம் அது சிகாகோல தான் நடந்துச்சு, உலக சமய மாநாட்டுல. அங்க நடந்ததெல்லாம் ஒரு டிராமா மாதிரி இருக்கும். யாருன்னே தெரியாத ஒரு துறவி, கையில காசு இல்ல, மேடையில பேச எந்திரிக்கிறப்போ பயத்துல கால் நடுங்குது. ஆனா அவர் பேச ஆரம்பிச்ச முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அமெரிக்காவின் சகோதரிகளே, சகோதரர்களே. அவ்வளோதான். அந்த ரெண்டு வார்த்தையில மொத்த கூட்டமும் எழுந்து நின்னு நிமிஷ கணக்குல கைதட்டுச்சு. எல்லா பிரிவினைகளையும் தாண்டி மனுஷங்களை ஒன்னு சேர்த்த வார்த்தைகள் அது. அங்க அவர் ஒரு சின்ன கதை சொன்னாரு. ஒரு கிணத்துல ஒரு தவளை இருந்துச்சாம். அது அந்த கிணறு தான் இந்த உலகத்திலேயே பெருசுன்னு நினைச்சிட்டு இருந்துச்சாம். அதே மாதிரி தான் நாமளும் நம்ம மதம் மட்டும்தான் பெருசு நினைக்கிறோம்னு ரொம்ப எளிமையா புரிய வச்சாரு.
கடைசியா அவரோட மொத்த போதனைகளையும் சுருக்கி ஒரே வரியில சொல்லணும்னா இதுதான். முதல்ல உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வேணும். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மேல நாம நம்பிக்கை வைக்கணுங்கிறது தான் அவரோட செய்தி. அப்போ நீங்க கடவுளை பார்த்திருக்கீங்களாங்கிற அந்த ஆரம்ப கேள்விக்கு பதில் என்ன? ஒருவேளை பதில் வெளியிலிருந்து வர்ற ஒரு காட்சியில இல்லாம நமக்குள்ளேயே முழுசா மலர்ந்த ஒரு மனித இதயத்துல தான் இருக்குமோ? ஒருவேளை நமக்குள்ளே இருக்கிற அந்த எல்லையில்லாத சக்தியை உணர்றது தான் உண்மையான ஆன்மீக பயணமா இருக்குமோ?